அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாம் அனைவருமே ஒரு பரக்கத்தான ஒரு நாளில் இருக்கோம். ஏன் அப்படின்னா இன்றைக்கு ஷஅபானுடைய பிறை பிறக்கக்கூடிய ஒரு முதல் தினத்தில் நம்ம இருக்கோம். மற்றொன்று துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில இருக்கும். இந்த இரண்டையும் சேர்த்த இந்த பரக்கத்தான ஒரு தினத்தில் பெரிய தேவைகளையும் அசால்ட்டாக நடத்தி தரக்கூடிய ஒரு சிறந்த அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் இந்த நாளை நீங்கள் அமல்களால் அலங்கரித்து பாருங்கள். இந்த நாளினுடைய பரக்கத் கொண்டு இந்த மாதம் முழுவதும் இன்னும் இந்த வருடம் முழுவதுமே அல்லாஹ் உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் கபூலாக்கிட்டே வருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நாளை பயன்படுத்தி நான் சொல்லக்கூடிய இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நடக்காத காரியத்தையும் உங்களுக்கு நடத்தி தரும். இன்னும் அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் அவசியமான தேவையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது உடனடியாக பலன் தரக்கூடிய ஒரு அமல். இன்னும் இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஆலிம்கள் இறை நேசர்களுடைய நம்பிக்கையான அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த ஒரு அமல் நிறைய பேருடைய வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்திட்டு வருது. அதனால் யார் ஓதினாலும் நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஏன்னா என்கிட்ட ஒரு பெண்மணி கேட்டிருந்தாங்க, அவங்க குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது, அவங்களோட தொழில் கொஞ்சம் நஷ்டத்தில் போய் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில சண்டை வந்து தன்னுடைய கணவன் தன்கிட்ட இல்லாமல் வெளியேறி போயிட்டாங்க. உடனே வீட்டுக்கு திரும்பி வரணும் அப்படின்னா எனக்கு ஒரு அமல் சொல்லித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த அமலை தான் நான் சொன்னேன். இந்த அமலை நீங்கள் செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கி கொடுப்பான், உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கிரும் அப்படின்னு சொன்னேன். அவங்க ஒரே ஒரு இரவில் தான் இந்த அமலை செஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுடைய கணவன் வெளியேறி போய் 10 நாள் ஆச்சு. ஆனால் இந்த அமலை செஞ்ச அடுத்த நாள் காலையிலேயே அவங்களுடைய கணவன் இவங்களை தேடி வந்தாச்சு. அதற்கு பிறகு அவங்க இந்த அமலை அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எல்லாமே செஞ்சாங்களாம். அதனால் அவங்களுடைய தொழில் இப்போது ரொம்ப முன்னேற்றத்துக்கு வந்து இருவருக்கும் இடையில அன்பு ஏற்பட்டு ஒரு குடும்பத்துடைய சூழ்நிலையவே எல்லாம் மாற்றி அமைச்சான். இன்னும் ஒரு பெண்மணி கேட்டிருந்தாங்க, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, அதாவது பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கணும், ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்குது, கொஞ்சம் கூடுதலான வயசும் ஆயிடுச்சு, இப்போது என்ன மாதிரியான அமல் செய்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் நான் இந்த அமலை தான் நான் சொல்லியிருந்தேன். ஒரு முறை தான் இந்த அமலை அவங்க முடித்தாங்களாம். ஆனால் ஒரு வாரத்திலேயே அவங்களோட மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சம்மந்தம் கிடச்சி நல்ல முறையில் அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து கொடுத்துட்டாங்களாம். இன்னும் இதை ஓதக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே அல்லாஹ் தஆலா அதிசயங்களை ஏற்படுத்திகிட்டே வர்றான். அதனால் இந்த அமலை யாருமே சாதாரணமாக நினைக்காதீங்க. கொஞ்சம் சிரமந்தான் இதை ஓதுறதுக்கு, ஆனால் ஓதக்கூடிய அளவுக்கு சிறிய அமல் தான். ஆனால் கொஞ்சம் நேரம் மட்டும்தான் செலவாகும்.
நீங்கள் நேரத்தை பார்க்காம நீங்கள் இந்த அமலை மட்டும் முடிச்சிங்க அப்படின்னா உங்களோட பெரிய தேவைகளை கூட அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அதாவது இது போல் அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க, அதாவது இப்போ திருமணம் நடக்கணும், என்னோட பெண் பிள்ளைக்கு நடக்கணும், என்னோட ஆண் பிள்ளைக்கு நடக்கணும், என்னோட ஆண் பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், என்னுடைய கணவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், அதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம், நாங்கள் எல்லாருமே வறுமையில் இருக்கோம், அந்த வேலை கிடைச்சாதான் எங்களால் சாப்பிடவே முடியும், எங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நோயில் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, அல்லது நிறைய கடன் இருக்குது, அது எப்படியாவது அல்லாஹ் லேசாக்கிடணும், அல்லது நாங்கள் யாருக்கிட்டையாவது பணம் கேட்டால் எங்களுக்கு கிடைக்கணும், எங்களுடைய சிரமம் தீர்றதுக்கு அப்படின்னாலும் சரி, அல்லது உங்களுடைய ஆசைகள் கனவுகளை நீங்கள் அடைந்து கொள்ள நினைத்தாலும் சரி, அதாவது ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு வேலை, ஒரு பெரிய ஒரு வேலைக்கு போகணும், அல்லது ஒரு தொழில் தொடங்கணும், அல்லது ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இது போல உங்களுக்கு முக்கியமான பெரிய தேவைகள் இருந்துச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோட ஒரு முறை செஞ்சு பாருங்க. ஒரே ஒரு முறை செஞ்சால் கூட இதனுடைய பலன் கண்டிப்பாக நீங்கள் நினைச்ச அந்த காரியத்தை என்றைக்காவது ஒரு நாள் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இது அப்படிப்பட்ட மகத்தான வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஆலிம்களுடைய நம்பிக்கையான அமல் இதுதான். அவங்களுக்கு ஏதாவது தேவைகள் அப்படின்னா இதைத்தான் அவங்க செய்வாங்களாமா. அந்த அளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வஜீஃபாவாக இருக்குது. இப்போ அந்த வஜீஃபா என்ன, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே தமிழ்லையும் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். இன்னும் கடைசியாகவும் அதை எத்தனை முறை ஓதுறது அப்படிங்கிறதையும் நான் ஸ்க்ரீனில் போடுறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதல்ல நம்ம ஓத வேண்டியது ஆமனர் ரசூலு, சூரா பக்ராவினுடைய கடைசி வசனங்கள். இந்த வசனத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, வஜீஃபாக்கள் இருக்குது. ஆனால் இதை நம்ம ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். நபி அவர்களே ஒரு ஒளி அப்படின்னு அழைக்கப்பட்ட அற்புதமான ஆயத்து இந்த ஆயத்து. நம்ம எல்லோருடைய உள்ளத்திலுமே மனப்பாடம் செய்து வைத்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஆயத்து இது. இதை ஓதி நீங்கள் எப்போ கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் தஹஜ்ஜத்தில் நீங்கள் இதை ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்க. ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான். இன்னும் இந்த ஒரு வசனம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்திற்குமே இது போதுமானது. நம்முடைய தேவைகளையும் இது கபூலாக்கும், இது நமக்கு பாதுகாப்பும் கொடுக்கும். ஜின், ஷைத்தான் இன்னும் சூனியம் போன்ற விஷயங்கள்ல இருந்து இது நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்கும். இன்னும் ஏராளமான சிறப்பு இருக்குது, இதை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வசனத்தை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் 33 முறை ஒரே இருப்பில் முடிக்கணும். நான் சொல்லக்கூடிய இந்த அமலை நீங்கள் யாருக்கிட்டையும் பேசாமல் ஒரே நிலையில் இருந்து ஒழு செய்துட்டு தான் நீங்கள் சுத்தமான நிலையில தான் இதை ஓதணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லாமே திருக்குரானுடைய ஒரு வசனங்கள் தான். பீரியட்ஸ் டயத்தில் ஓதக்கூடாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் முன் வச்சு ஆமன ரசூலுவை நீங்கள் 33 முறை ஒரே இருப்பில் ஓதிக்கோங்க.
அடுத்தது ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷியும் நமக்கு துஆ கபூல் ஆகக்கூடிய அம்சங்கள் கொண்டது தான். இதற்கும் ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை நம்மள பலருமே ஓதி பலனடைஞ்சிருப்போம். இந்த ஆயத்துல் குர்ஷியையும் நீங்கள் யாருக்கிட்டையும் பேசாமல் 33 முறை ஓதி முடிச்சுக்கோங்க. நான் உங்களுக்காக எல்லாத்தையுமே நான் தமிழில் தான் கொடுத்துருக்கேன். எனவே பார்த்து நீங்கள் ஓதுங்க, போதுமானது. அடுத்தது சூரா கௌசர். சூரா கௌசருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதில் மிக முக்கியமானது, நம்ம ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கோம், பெரிய ஒரு சங்கடத்தில் இருக்கோம் அப்படின்னா உடனடியாக நமக்கு கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு சூறா அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அந்த அளவு கவலைகளை நீக்கக்கூடிய ஒரு அருமருந்து. அதனால் நீங்கள் எப்படிப்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் அதிலிருந்து வெளியில் வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த சூறாவை நீங்கள் ஓதுங்க. இது உங்களுக்கு உடனே பலன் தரும். ஏன்னா இது என்னுடைய வாழ்க்கையில் நான் ஓதி பலனடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு சூறா அப்படின்னு தான் நான் சொல்வேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை இன்றைய தினத்தில் நீங்கள் 33 முறை ஓதிக்கோங்க. அவசர தேவைகளுக்கு உங்களுக்கு இதுவே போதுமானது. இன்னும் பிரச்சனைகள் நீங்கிறதுக்கு இது போதுமானது. அடுத்தது சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸினுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரியும். இதுவும் துஆ கபூல் ஆகுவதற்கு நாம் அனைவருமே ஓதி பலனடைந்த ஒரு சூறா தான். ஏன்னா இதில் அல்லாஹ்வினுடைய மொத்த அம்சங்களுமே இதில் இருக்குது. இதில் இஸ்மே ஆசம் கொண்ட அல்லாஹ்வினுடைய பெயர் இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த சூறாவை நம்ம எப்படி நியத்து வச்சு எத்தனை முறை ஓதுனாலுமே அல்லாஹ் நமக்கு துவாக்களுக்கு பதில் கொடுத்துக்கிட்டே இருப்பான். இது அப்படிப்பட்ட மகத்துவமான ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவை மட்டும்தான் நம்ம அதிக எண்ணிக்கையில் நம்ம ஓதணும். அதாவது 700 முறை ஒரே இருப்பில் நம்ம ஓதணும். 700 முறை ஓதுறதா அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு பெரிய விஷயமா நினச்சி நீங்கள் இந்த அமலை செய்யாமல் விட்டுறாதீங்க. இது உங்களுக்கு கேட்ட நிமிடத்தில் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு அமல். எப்படி உங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா மற்றவங்க கிட்ட போய் உதவி கேட்பீங்களோ அதே போல தான் இந்த அமலை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி கேளுங்க. நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து வெளியேறி அவங்கக்கிட்ட போய் பேசக்கூடிய நேரம் தான் செலவாகும் இந்த அமலை முடிக்கிறதுக்கு. அதனால் இது ஒரு பெரிய அமலாக நினச்சி விட்டுறாதீங்க. உங்களுடைய எல்லா தேவைகளையுமே அல்லாஹ்விடத்தில் கேட்கறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு வழி. எதை கேட்டாலும் மனுஷங்க கொடுக்க மாட்டாங்க, ஆனால் எதை கேட்டாலும் அந்த ரப்பு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான். இந்த மகத்தான அமலை முடிச்சுட்டு நீங்கள் கேளுங்க, பெரிய தேவைகள் கூட நிமிஷத்தில் நடக்கும். இன்னும் இது நிறைய பேருக்கு மாற்றத்தை கொடுத்துட்டு வந்துட்டுருக்கு. இதை யார் ஓதனாலுமே பெரிய தேவைகள் எல்லாமே கபூல் ஆகிட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் இதை ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் இந்த வார்த்தையை சொல்வீங்க. நான் உங்களுக்காக மறுபடியும் ஸ்க்ரீனில் நான் போட்டிருக்கேன், நான் மறுபடியும் சொல்கிறேன். முதல்ல சூரா பக்ராவினுடைய கடைசி 2 வசனங்கள் ஆமன ரசூலுவை நீங்கள் 33 முறை ஓதிக்கணும். ஆயத்துல் குர்சியை 33 முறை, சூரா கௌசர் 33 முறை, சூரா இஹ்லாஸ் மட்டும் 700 முறை. இதை அனைத்தையுமே நீங்கள் ஒரே இருப்பில் தான் செய்யணும். இன்றைக்கு இரவு நீங்கள் செய்து முடித்துக்கோங்க. இன்றைக்கு பிறை பிறக்கக்கூடிய ஒரு இரவாக இருக்குது. அதோடு வியாழக்கிழமை துஆ கபூலாகக்கூடிய நேரத்தில் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு இரவு செய்யுங்க. நாளைக்கு ஜுமாவுடைய தினத்திலேயே அல்லாஹ் நீங்கள் கேட்குற விஷயத்தை உங்களுக்கு பரிசாக கொடுப்பான். நீங்கள் எதிர்பார்க்கறது நீண்ட நாளாக காத்துட்ருக்கக்கூடிய விஷயங்கள் கூட நாளைக்கு உங்களுக்கு நடந்து முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான அனைவருக்கும் பலன் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறந்த அமல்களை செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.